Hello friends, welcome to Srijeevas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ராகி சேமியா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ராகி சேமியா வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கு ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற வச்சிங்கன்னா கூழ் மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ நான் ஒரு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த டைம்லேயே நீங்கள் வந்து இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போயே இந்த அளவு நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து ஊற வச்சு எடுத்துக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா தண்ணியிலே வந்து நமக்கு சேமியா கரைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டில் வந்து இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும்.
ஒரு ரெண்டு
ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியான டைம்லேயே வெந்துடும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நீங்கள் அதிகமாக வேக வச்சுட்டிங்கன்னா நமக்கு சேமியா வந்து தாளிக்கும் போது ரொம்ப ரஃப் ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க போதும். கடுகு உளுந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு கடலைப்பருப்பு நல்லா க்ரன்ச்சியாக வேணும்னு சொன்னிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். லைட்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் காரமாக வேணும்னா இன்னும் ஒரு வத்தலை கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ராகி சேமியா, இதை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு வந்து நம்ம நனையும் போதே வந்து போட்டுட்டோம் ராகி சேமியாவுக்கு. அதனால் இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கல. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான ராகி சேமியா ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு சுவையாக வேணும்னா இதில் வந்து இறக்கும் போது நீங்கள் லைட்டாக லெமன் பிழிஞ்சு இறக்குனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடும். ஆனால் வந்து ஹெல்த்தியான டிஷ் இது. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.